பசங்களா வாங்க.
ஐ
Ready, one two three.
தரங்க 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 தரங்க.
Done டடாய்.
ஐ
எப்படி சூப்பரா?
என்னாச்சு உங்களுக்கு? ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃப்ரிட்ஜை கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க. அப்படி என்ன இருக்கு உள்ள?
ஐ தரங்க. ஐ ice cream இது எல்லாமே நம்மளுக்கு தான்.
கப் ஐஸு, குச்சி ice, family pack, watermelon, cucumber, கிர்னி பழம், மாங்காய், ஜூஸு, குளுக்கோஸு, மோர் போட தயிர். ஜெயஸ்ரீ, என்ன ஜெயஸ்ரீ இதெல்லாம்?
சம்மருக்கு நம்ம ரெடி ஆகுற மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜும் ரெடி ஆக வேணாமா? Because fridge is our best friend during summer, you know.
சம்மருக்கு செலவு பண்ண என் சம்பளம் தான் கிடைச்சதா?
Silly fellow, குச்சி ஐஸ் சாப்பிட்றியா மேன்?
குச்சி ஐஸா?
குழந்தைங்க எல்லாருக்கும் கிளி பிடிக்கும், ஆனா ஐஸ்கிரீம் மட்டும் வேணாம், சளி பிடிக்கும்.
ம் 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 ம்
ஏய், ஏசி போடு, வேர்க்குது.
ம் போடுறேன். ஆமாம், எல்லாரும் தூங்கிட்ட பிறகு ஏசி ஆஃப் பண்ணிட்டு தூங்கலான்னு பார்த்தா விடிஞ்சிரும் போலையே. ம், கரண்ட் பில்லு எனக்கு சாக்கடிக்கிறது எனக்கு தானே தெரியும்.
சம்மர் ரொம்ப சூடா பாசு, குடிங்க ஃப்ரெஷ் ஜூஸு.
டே அகிலே, ரொம்ப மாங்காய் சாப்பிட்ற, நல்லதுக்கு இல்லடா, சொன்னா கேளு.
டேய் அப்பா சொன்னா கேளுடா, வேணாண்டா.
அப்புறம் உன் இஷ்டம் போடா.
என்னது வாடா போடா? நியூஸ் பாத்தியா?
என்ன நியூஸு?
நாளைக்கு நம்ம ஏரியால கரண்ட் கட்டான். என்னால் இந்த வேர்வை எல்லாம் இருக்க முடியாது. ஏதாவது நல்ல பிளானா சொல்லு.
கரண்ட் கட்டா? ஓகே, என்கிட்ட செம்ம பிளான் இருக்கு. காலையில ஃபேமிலியா கிளம்பி ஒரு கேபை போட்டு எல்லாரும் ஃபோரம் மால் போறோம். செமையா ஃபன் பண்றோம். ஓகே,
ஃபோரம் மாலு ஷாப்பிங்கு
அங்கேயே எவ்வளோ நேரம் தான் பார்ப்போம்.
அப்போ ஓகே, அங்கிருந்து கிளம்பி விஆர் மால் போறோம். வேற லெவல்ல வேடிக்கை பார்க்கிறோம். அதுக்குள்ள ஈவினிங் ஆயிரும், வீட்டுக்கு வந்துருவோம், கரண்ட்டும் வந்துரும்.
வேடிக்கை பார்க்கணும்.
எப்படி, ஓகே தானே?
ஏ, ஈவினிங் வீட்டுக்கு வந்ததும் கரண்ட் வரலன்னா என்ன பண்றதா?
இருபத்தி நாலு மணி நேரமும் ஏடிஎம்ல தான் ஏசி இருக்கும், அங்க போய் உட்காந்துக்குங்க.
ஐ சூப்பரு. அகில், ஏன் உண்டியல நீ பார்த்த? ஆ டேய் மாங்காய் சாப்பிடாதடா, சாப்பிடாதடா.
ஆழியா, இங்க வந்து கொஞ்சம் பாரேன்.
ஏய், என்னப்பா ஏன் கத்திட்டே?
ம் ம் ம்
ஏய்,
சூப்பர்ப்பா.
இவ்வளவுதான், சாதாரண விஷயம்.
என்ன பானலாம்?
<laughs> அதுவா?
அப்பா, என் உண்டியலை பார்த்தீங்களாப்பா?
என்னம்மா? என்ன மேடம் ரொம்ப நேரமா உண்டியல தேடிக்கிட்டே இருக்கீங்க, என்னாச்சு?
அதுவா?
ம், இதானா?
ம்.
போம்மா போம்மா.